அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் பிள்ளைகள். Gurukulam கல்வி அமையத்துக்கு யாராவது புதுசா வாராக்கள் இருந்தா தயவு செய்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய இந்த பாடங்கள் சார்ந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு தொடர்ச்சியாகவே வரலாறு, புவியியல் தொடர்பிலான விடயங்களும் ஏனைய பாடங்களும் இந்த Gurukulam எஜுகேஷன் சேனல்ல உங்களுக்கு வந்து பப்ளிஷ் பண்றதுக்கு காத்திருக்கிறோம். ஸோ முதலாவது விஷயம் பிள்ளைகள், இன்றைக்கு தரம் 6 மாணவர்களுக்கான பாடங்களை நான் ஸ்டார்ட் பண்றேன் யூடியூப்ல. ஸோ தரம் 6 மாணவர்களுக்கான முதலாவது பாடத்துக்கு நாங்கள் போறதுக்கு முதல் வரலாறுல பிள்ளைகள் தரம் 6ல உங்களுக்கு இருக்கிற மொத்த பாடங்களை நான் இதுல காட்டிட்டு போறேன். ஸோ தரம் 6 பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவது பாடம் இருக்குது வரலாறு ஒரு அறிமுகம். ஸோ வரலாறு என்றா என்னென்னு அங்க படிப்போம். வரலாறு எவ்வாறான விடயங்களை கற்கிற ஒரு பாடமா இருக்குது, வரலாற்றை கற்கிறதுனால கிடைக்கின்ற பயன்கள் யாவை, அதே மாதிரி வரலாற்றை எதன் மூலம் நாங்கள் அளவீடுகள் செய்கிறோம் என்றதை பற்றி நாங்கள் இந்த பாடத்துல கதைக்க போறோம். அதே போல ரெண்டாம் பாடம் இருக்குது பிள்ளைகள், ஆதி மனிதனுடைய வரலாறு சம்பந்தமா. ஆதி மனிதன் தொடர்புல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில எப்படி அவன் தோன்றின சூழல் இருந்தது, ஆதி மனிதனுடைய பரம்பல் என்ன, கலாச்சார வளர்ச்சி, விவசாயத்தினுடைய ஆரம்பம் தொடர்புல நாங்கள் பார்க்க போறோம். அதே போல அடுத்தது உலகின் புராதன நாகரிகங்கள் என்ற பாடம், இது அலகு 3. இந்த நாகரிகத்திலே கிராமிய சமுதாயம், நகர சமுதாயம் ஆதலும் நாகரிகங்களது தோற்றமும் நாகரிக பரம்பலும் உலக குறித்தான கொடையும் முதலான விடயங்களை பற்றி கதைக்க போறோம். அலகு 4 இருக்குது பிள்ளைகள், இலங்கையில் குடியேற்றங்கள் நிறுவப்படுதல். அங்க இலங்கையுடைய ஆரம்ப குடியேற்றங்கள் என்னென்ன, விஜயன் அவருடைய வருகையும் தொடர்பிலே நாங்கள் இந்த பாடத்துல கதைக்க போறோம். அதே மாதிரி ஐந்தாம் பாடம் இருக்குது பண்டைய அரசர்கள் சொல்றது, அதாவது பண்டைய அரசர்கள். சோ இந்த பாடத்துல நாங்கள் கதைக்க போறது பண்டுகாபயன், தேவநம்பிதீசன், துட்டகைமுனு, வலகம்பா, வசப மன்னன், மகாசேனன், தாதுசேனன் முதலான அரசர்களை பற்றி நாங்கள் கதைக்க போறோம். சோ இதுல முதலாவது விஷயம் பிள்ளைகள், வரலாறு ஓர் அறிமுகம் என்ற பாடம். உங்களை எல்லாருக்குமே தெரியும், வரலாறு என்ற பாடம் தரம் 5 வரைக்கும் உங்களுக்கு இல்ல பிள்ளைகள், தரம் 6ல தான் புதுசா உங்களுக்கு அறிமுகமாகிற பாடம். இப்போ வரலாறு என்ற பாடம் உங்களுக்கு புதுசா இருக்கைகள், இதுல நாங்கள் அப்படி என்ன பாடம்டா, இதுல என்ன தர நாங்கள் படிப்போம் என்று கேட்டால், வரலாறு என்றது பிள்ளைகள் கடந்த காலங்கள் தொடர்பிலான விஷயங்கள். அதாவது இதுக்கு முதல் ஆரம்ப காலங்கள்ல, புராதன காலங்கள்ல என்னெல்லாம் நடந்ததுன்றதை பற்றி கதைக்க போறோம். ஸோ கிட்டத்தட்ட உங்களோட சின்ன வயசுல நீங்கள் இருக்கைக்குள்ள குழந்தைகளாக இல்லாட்டி வளர்ந்து கொஞ்சம் ஓரளவுக்கு உலகம் பிடிபடுற டைம்ல உங்களோட தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா இவை எல்லாமே என்ன செய்திருப்பினோம், கதை சொல்லியிருப்பினோம். அண்டை முந்தி ஒரு காலம் இப்படி எல்லாம் இருந்தது என்று சொல்லி ஒரு கதை சொல்லியிருப்பினோம். ஸோ அப்படியான விஷயங்களை பற்றி தான் நாங்கள் வரலாறு என்ற பாடத்துல என்ன செய்ய போறோம், படிக்க போறோம். ஸோ அப்ப முதலாவது பாத்தீங்கன்னா பிள்ளைகள், இந்த பாடத்தை நீங்கள் படிக்கிறதால உங்களுக்கு விளங்கி கொள்றது எப்படி என்றதை பற்றி அதாவது இந்த பாடத்தை நீங்க படிக்கிறதால வரலாறுண்டா என்னன்றது தொடர்பிலையும் அதனால கிடைக்கிற பயன்கள் என்னென்று தொடர்பிலையும் நீங்கள் படிக்க போறீங்க. ரைட்? ஸோ முதலாவது வடிவா கவனிங்கோ. என்னுடைய இந்த வீடியோஸ் எல்லாமே பெரும்பாலும் புக் பேஸ் பண்ணதா இருக்கும். தெளிவான விளக்கங்களோட ஒயிட் போர்ட் மோட்ல நீங்க படிக்கணுமா இருந்தா என்னுடைய கண்டெக்ட் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு கீழே இல்லாட்டி ஏதோ ஒரு இடத்துல தரலாம். ஸோ அதுல நீங்க வந்து டெக்ஸ்ட் பண்ணி டிஸ்கிரிப்ஷன்ல நான் டீட்டெயில்ஸ் தரலாம். அதுல நீங்க டெக்ஸ்ட் பண்றதனூடாக Whatsappல இணைஞ்சு கொண்டு என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக என்னுடைய Whatsapp குழுவில் நீங்க மெசேஜ் பண்றதன் மூலமா ஜூம் கிளாஸஸ்ல நீங்கள் இணைஞ்சு படிக்கலாம். ரைட்? ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவது நாங்கள் படிக்க போறது வரலாறு என்றா என்ன, what is history என்றதை படிக்கிறோம். அப்ப மனிதன் நீண்ட காலமாக பூமியில் வாழ்ந்து வருகிறான். அந்த நீண்ட காலத்தில் அவன் உலகில் பல்வேறு பிரதேசங்களில் வாழ்ந்திருக்கிறான். ஒன்று. அவ்வாறு வாழ்வதற்கு தகுந்த முறையில் அவன் சூழலை அமைத்துக் கொண்டிருக்கிறான். ரெண்டு. அவர்கள் ஒருவரோடு ஒருவர் இணைந்து வாழ்ந்திருக்கிறார்கள். மூன்று. அப்ப எப்படி மனிதன் அந்த நீண்ட காலமா பூமியில வாழ்றான். அப்படி வாழ்ந்த அந்த நீண்ட காலத்துல இந்த மூன்று விஷயம் இருக்குது, மூன்று நிகழ்வுகளும் இருக்குது. அவன் பல்வேறு பிரதேசங்கள்ல வாழ்ந்திருக்கிறானாம். அதே மாதிரி வாழ்றதுக்கு தகுதியான முறையில சூழலை அமைச்சு கொண்டிருக்கிறானாம். அதே மாதிரி அவர் ஒருவரோட பலரோட சேர்ந்து இணைந்து ஒருவரோட ஒருவர் இணைந்து வாழ்ந்திருக்கிறார். ரைட்டா? இப்ப இவ்வாறான நிகழ்வுகளை விளக்கும் கதை தான் வரலாறுன்னு சொல்லி இதுல வரலாறு தொடர்பிலான விளக்கத்தை உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. இப்ப வரலாறு என்றால் என்னன்னு கேட்டால் சுருக்கமா சொல்றதாண்டா, முற்காலத்தில் வாழ்ந்த மக்கள் பற்றிய தகவல்களை தேடி அறிந்து அவற்றை விளக்குவதே வரலாறு எனப்படும். வடிவா கவனிங்க பிள்ளைகள். இப்ப நாங்கள் ஒரு விஷயம் பார்த்து நாங்கள் வரலாறு என்றால் என்னன்னு சொல்லி. இப்ப வரலாறு என்றா என்னன்னு கேட்டா உங்களுக்கு விடை இப்ப தெரியும். முற்காலத்தில் வாழ்ந்த மக்கள் பற்றிய தகவல்களை தேடி அறிந்து அவற்றை விளக்குவது ஆகும் என்று சொல்லி நீங்கள் எக்ஸாம்ல விட கொடுக்கணும். ஸோ முதலாம் தவணை எக்ஸாமுக்கு இதுல விடிய விளக்கங்கள் தேவையா இருக்கு. முதலாம் தவணைக்கு நீங்க கட்டாயம் இந்த கேள்வி வரும், இதை பாடமாக்கி கொள்ளுங்க. ரைட்? அடுத்த ரெண்டாவது பகுதி நாங்கள் பார்க்க போறோம், வரலாறு எவ்வாறான விடயங்களை பற்றி கற்கிறதா இருக்குது, அப்ப எவ்வாறு வரலாற்றை நாங்கள் படிக்கிறது. அப்ப நாம் பழங்காலத்துல வாழையில அதனால அக்காலத்தில் நடந்தவைகள் பற்றி நமக்கு தெரியாது. அப்ப பண்டைய காலத்துல நான் எங்களுக்கு வந்து இருக்கிறதே ஒரு கொஞ்ச காலம் தான் பிள்ளைகள் இல்லையா? ஒரு 100 வயசு கூட சில நேரம் தாண்ட மாட்டோம். அப்ப எங்களுக்கு ஏற்கனவே அம்மா அப்பா அப்பம்மா புடியானாக்கள் வாழ்ந்த அவர்கள் சின்ன பிள்ளையா இருந்த காலத்துல நடந்த சம்பவங்கள் எல்லாம் அவைகள் தங்களுக்கு கதையா உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம். இப்ப இதே மாதிரி பண்டைய காலத்துல நடந்த சம்பவங்களை பற்றி நாங்கள் என்ன செய்வோம்னு சொல்லி கேட்டா தெரிஞ்சிருக்க வேணும் என்று சொல்ல வாரோம். அப்படி நடந்த விஷயங்கள் தெரியாது என்று சொன்னா நாங்கள் என்னென்று அதை தெரிஞ்சு கொள்றதுன்றதை பற்றி நாங்கள் இங்க கதைக்க போறோம். ரைட்? எனது தாத்தாவின் தாயாரை நான் கண்டதில்லை. இப்ப உதாரணமா தாத்தாண்டி அம்மாவை எனக்கு தெரியாது.
எனது பாடசாலை நிர்மாணிக்கப்பட்ட விதத்தை நான் பார்த்திருக்கேன் இல்லை. இது வரைக்கும் பள்ளிக்கூடத்தை யார் கட்டினு நான் நின்று பார்க்கவே இல்லை. ஏனெண்டா பள்ளிக்கூடத்தின் வயசே கூடவா இருக்கும், 200 வருஷம் 300 வருஷம் எப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடங்கள் வந்து பழைய பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்கு. எமது கிராமத்துக்கு சேவை செய்த மூத்தோர் பற்றி எனக்கு தெரியாது. யார் யாரெல்லாம் அவங்களோட கிராமத்துக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி தந்திருப்பாங்களோ, இல்லாட்டி கிராமம் முன்னேறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்களோ அவங்களெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அப்ப இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் எங்க இருந்து எடுக்கிறது, இது எப்படி நாங்க தெரிஞ்சு கொள்றது என்று கேள்வி கேட்டா அங்கால பார்க்க போறோம். இப்ப இவை அனைத்தும் உமது வாழ்க்கை வரலாற்றுடன் தொடர்புபட்டன. இவை பற்றி நீங்கள் எவ்வாறு அறிந்து கொள்வீர்கள் என்று கேட்டா, எனது தாத்தாவின் தாயாரை பற்றி என் அப்பா எனக்கு கூறியிருக்கிறார். அப்ப அப்பாட்ட நாங்கள் கதையா கேட்டுக்கொள்ளலாம். என் அப்பா அப்ப சின்ன பிள்ளையா இருந்திருப்பேன் அப்பம்மா பற்றி. ஏன்னா எனது பாடசாலை நிர்மாணிக்கப்பட்ட விதம் பற்றி பாடசாலை சஞ்சிகையின் கட்டுரை ஒன்றுல நாங்கள் விவரமாக எழுதப்பட்டிருக்கு. அதுல வாசிச்சு வழங்கி தெரிஞ்சு கொள்ளலாம். அடுத்தது, எமது கிராமத்துக்கு சேவை செய்த மூத்தோர் பற்றி பாடசாலை கூட்டத்தில் அதிபர் விளக்கி கூறினார். இப்ப மேல கேட்ட மூன்று கேள்விக்கும் கீழே இருக்கிற மூன்று விளக்கங்கள் தரப்பட்டிருக்கு. எப்படி நாங்கள் ஒரு விஷயத்தை அறிஞ்சு கொண்ட நாங்கள்னு சொல்லி. ரைட். அப்ப நாங்கள் தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தை சொல்றது பிள்ளைகள் நிகழ்காலம் சொல்றது. தமிழ்ல நீங்க படிப்பீங்க, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் வந்து படிப்பீங்க. இப்ப நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலம் என்ன காலம்? நிகழ்காலம். அதே மாதிரி ஏற்கனவே வாழ்ந்தவர்கள் பற்றி நாங்கள் படிக்கிறது என்ன சொல்றது? இறந்த காலம், அதாவது வாழ்ந்தவர்கள், அதாவது பாஸ்ட் டென்ஸ் என்று நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க. ரைட். அதே மாதிரி இனிமேல் வரப்போகின்ற காலத்தை நாங்கள் சொல்றது எதிர்காலம், ஃபியூச்சர் டென்ஸ் சொல்லி நீங்க படிச்சிருப்பீங்க. ஃபியூச்சர் என்ன? அப்ப நிகழ்காலத்துல நாங்கள் இப்ப இருக்கிறோம். இறந்த காலம்ன்றது ஏற்கனவே முடிஞ்ச காலங்களை பற்றினது, எதிர்காலம்ன்றது இனிமேல் வரப்போற காலங்கள் பற்றினது. அப்ப மூன்று காலங்களை பற்றி நாங்கள் தெளிவா என்ன செய்திருக்கிறோம், இப்ப பார்த்திருக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், கடந்த காலத்தை பின்னோக்கி பார்த்து அந்த காலத்தில் நிகழ்ந்தவற்றை கற்றுக்கொள்றது வரலாற்றின் கற்றல் அடங்குற விஷயமா இருக்கு. இப்போ கடந்த காலத்தை திரும்பி பார்க்கறதோட அதை பற்றி படிக்கிறது தான் என்னவாம் வரலாறுன்னு சொல்றோம். அப்ப கடந்த காலத்தை பின்னோக்கி பார்த்து, கடந்த காலத்தை பின்னோக்கி பார்த்து அக்காலத்தில் நிகழ்ந்தவற்றை கற்றுக்கொள்றது. ரைட். வரலாற்றை கற்கும் பொழுது உங்களுக்கு இவ்வாறான சிக்கல்களும் ஏற்படலாம் என்று கொஞ்சம் விஷயத்தை தந்திருக்கிறாங்க. எமது நாட்டு மன்னர்களின் சிம்மாசனங்கள் எவ்வாறானவை? எப்படி அரசர்களுடைய சிம்மாசனம் இருந்திருக்கும்? தங்கத்துல செய்திருப்பாங்களா, இரும்புல செய்திருப்பாங்களா, பிளாஸ்டிக்ல இருந்திருக்குமான்னு சொல்லி எல்லாம் உங்களுக்கு கேள்வி இருக்கு. பழங்காலத்தில் நமது நாட்டில் பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள் யாவை? இன்றைக்கு நாங்கள் பயன்படுத்துற காசு மாதிரி பழைய காலத்துல காசு பயன்படுத்திருக்க மாட்டாங்க, அங்க சில்லறை காசுகள் பயன்படுத்தியிருப்பாங்க, அது வித்தியாசமா இருந்திருக்கும். சோ இப்படியான விஷயம். புராதன சிம்மாசனம் ஒன்று கொழும்பில் உள்ள தேசிய அருங்காட்சியகத்துல வைக்கப்பட்டிருக்கலாம். அதே மாதிரி பழைய நாணயங்கள் பலவற்றை நாம் அருங்காட்சியகத்துல பார்த்திருக்கிறோம். அப்ப எப்படி அதுக்கான சின்ன உதாரணங்களை தந்திருக்கிறாங்க.
ரைட்? இப்ப சிம்மாசனம் எவ்வாறானது என்பதை அதனை பார்ப்பதன் மூலம் நீங்க விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கு. சிம்மாசனம் என்றா என்ன? அரசர்கள் வீற்றிருக்கிற அந்த இடத்தை தான் நாங்கள் சிம்மாசனம்னு சொல்லுவோம். ரைட்? அதே மாதிரி பிள்ளைகள், முற்காலத்தில் எழுதப்பட்ட நூல்களின் மூலமும் நாம் வரலாற்றை அறிந்து கொள்கிறோம். அப்ப என்னத்திலிருந்து அறிந்து கொள்றோம்? முற்காலத்துல எழுதப்பட்ட நூல்கள்ல இருந்து நாங்கள் வரலாற்றை பற்றி அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அல்லது முற்காலத்தில் வாழ்ந்த மக்கள் பயன்படுத்திய பொருள்களில் தற்போது எஞ்சி இருப்பவைகளிலிருந்து நாங்கள் அறிஞ்சு கொள்றோம். ஒரு பழைய கட்டடம் ஒன்று இருக்குன்னா அந்த கட்டடத்தை பார்த்து நாங்கள் என்ன செய்யலாமா, இது முந்தி இப்படி இருந்திருக்கும்னு சொல்லி நாங்கள் யோசிப்போம். உதாரணமா எல்லாருக்குமே சிகிரியா தெரியும், டூருக்கு போயிருப்பீங்க. அப்ப சிகிரியா வச்சுக்கொண்டு நான் என்ன கருதலாம், ஒரு காலத்துல இங்க அரசர்கள் ஆட்சி செய்திருக்கணும் என்று நாங்கள் கதை எடுக்கிறோம் தானே, விஷயம் எடுக்கிறோம் தானே. ஸோ அதே போலதான் இந்த ரெண்டு முறைகளையும் விட எமது மூதோர் கூறும் கதைகளிலும் இருந்து நாம் வரலாறு பற்றி அறிகிறோம். இவ்வாறு வரலாறு பற்றிய அறிவினை பெற்றுக்கொள்றதுக்கு உதவுகின்ற அவை அனைத்தையும் குறிப்பிடறதுக்கு நாங்கள் ஒரு பொதுவான பெயரை பயன்படுத்துறோம் இல்லையா, அதுதான் மூலாதாரம். வடிவாக கவனிக்க வேணும். இப்ப ரெண்டு விஷயம் நான் கதைச்சிட்டேன். ஒன்று வரலாறு என்றால் என்னன்றது, ரெண்டாவது மூலாதாரங்கள் என்றால் என்னன்றது. அப்ப வரலாறு என்றால் என்னென்றா முற்காலத்தில் நடந்த அல்லது கடந்த காலங்களில் நடைபெற்ற சம்பவங்கள் அல்லது நிகழ்வுகள் தொடர்பில் நாங்கள் அறிந்து கொள்றது தான் வரலாறுன்னு சொன்னாங்க. மூலாதாரம் என்றால் என்ன சொன்னாங்க? இவ்வாறு நடைபெற்ற வரலாற்று விடயங்களை அல்லது கடந்த கால விடயங்களை அறிஞ்சு கொள்றதுக்கு உதவியாக இருந்த சான்றுகள். உதாரணமா நீங்க நூல்களை சொல்லுவீர்கள், சஞ்சிகைகள் சொல்லுவீர்கள், அல்லது கல்வெட்டுகளை நாங்க சொல்லலாம், நாணயங்களை சொல்லலாம், மூத்தோர் சொல்ற கதைகளை சொல்லலாம். இதெல்லாமே நாங்கள் வரலாற்றை அறிகிறதுக்கு பயன்படுத்துகின்ற மூலாதாரங்களாக காணப்படுது. அப்ப வரலாற்றை கற்கிறதுக்கு பயன்படுத்தப்படுற மூலாதாரங்களை பிள்ளைகள் நாங்க ரெண்டா பிரிச்சு பார்க்கோம். ஒன்று இலக்கிய மூலாதாரங்கள், ரெண்டாவது தொல்பொருள் மூலாதாரங்கள். இப்ப என்ன சொன்னாங்க? ஒன்று இலக்கிய மூலாதாரங்கள், ரெண்டாவது தொல்பொருள் மூலாதாரம். இப்ப இலக்கிய மூலாதாரங்கள்ல உதாரணம் தந்திருக்காங்க பாருங்க, பழைய நூல்கள், கர்ண பரம்பரை கதைகள். கர்ண பரம்பரை கதைகள்ண்டா என்ன? காலங்காலமாக வாய்மொழி மூலமாக கடத்தப்பட்டு வந்த கதைகள் தான். இப்ப தாத்தா அப்பாட்ட கதை சொல்லியிருப்பாரு, அப்பா உங்களுக்கு கதை சொல்லுவார், நீங்கள் உங்களோட பிள்ளைய கதை சொல்லுவீங்க. ஸோ இதைத்தான் கர்ண பரம்பரை கதைன்னு சொல்லி நாங்க சிம்பிளா சொல்லலாம். தொல்பொருள் மூலாதாரம் என்னன்னு கேட்டா புராதன கால பொருட்கள், பண்டைய கால மக்கள் பயன்படுத்தி எஞ்சி இருக்கிற பொருட்கள். அதே மாதிரி கட்டடங்களுடைய இடிபாடுகள், அவற்றினுடைய சிதைவுகள், புராதன காலத்துல பயன்படுத்தி எஞ்சியுள்ள வேறு பொருட்கள். உதாரணமா மனித எலும்பு கூடுகளை நாங்கள் கண்டுபிடிச்சிருப்போம் மண்ணுக்கு கீழே, மனிதனால் உட்கொள்ளப்பட்ட உணவு கொண்டு பயன்படுத்தப்பட்டு எஞ்சி இருக்கிற விஷயங்களை பற்றி நாங்கள் அறிஞ்சிருப்போம். இது எல்லாமே வரலாற்று மூலாதாரங்களை நாங்கள் தொல்பொருள் மூலாதாரங்கள் கதைக்கிற விஷயம்.
ரைட். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், இங்கால வரலாற்றை கற்கிறதால, சோ இந்த அட்டவணையை பார்த்துட்டு போவோம். இந்த அட்டவணையை பார்த்துட்டு போவோம். ஸோ இலங்கையில பிள்ளைகள் வரலாற்றை கற்பதற்கு உதவுகின்ற சில மூலாதாரங்கள் இருக்குதாம். ஒன்று தீப வம்சம். அதாவது வரலாற்றை கற்க உதவுகின்ற சில மூலாதாரங்கள். ஒன்று தீப வம்சம். இதை நாங்கள் இலக்கிய மூலாதாரம் என்ற வகைப்பாட்டுகளை கொண்டு வரோமேன். இது எழுதி பாதுகாக்கப்பட்டது. எழுதப்பட்ட உரிய காலத்தை பற்றி பார்த்தோம்னா கிபி 4ஆம் நூற்றாண்டுல இது எழுதப்பட்டிருந்ததாம். அதே மாதிரி ஆக்கியோரது நிர்மாணிக்கப்பட்டவை யார் தொடர்பில் நாங்கள் இதுவரைக்கும் என்ன செய்யல, கண்டறியப்படவில்லை. அப்ப இதுவரைக்கும் நாங்கள் இந்த தீபவம்சத்தை யார் எழுதினு சொல்லி கண்டறியல என்று சொல்லி சொல்றேன். தீபவம்சத்தை எழுதினது, அப்ப தீபவம்சத்தை யார் எழுதினு கண்டறியப்படலைன்னு சொன்னாங்க. அடுத்த ரெண்டாவது மூலாதாரம் படிக்க போறோம் பிள்ளைகள், இது மகாவம்சம். இதுவும் ஒரு இலக்கிய மூலாதாரமா இருக்குது. கிபி 5ஆம் நூற்றாண்டுல எழுந்த இல்லாட்டி தோற்றம் பெற்ற இல்லாட்டி எழுதப்பட்ட ஒரு இலக்கிய மூலாதாரமா இந்த மகாவம்சம் காணப்படுது. எழுதினது யாருன்னு கேட்டால் மகாவிகாரை சேர்ந்த மகாநாம தேரர். அப்ப மகாவம்சத்தை யார் எழுதினது? மகாநாம தேரர். அடுத்தது பொலனறுவை கல்விகாரை. புலனறுவையில் இருக்கிற கல்விகாரை இதுவும் ஒரு முக்கியமான வரலாற்று ஆதாரம். இது என்ன வகையான ஆதாரம்? தொல்பொருள் மூலாதாரம். இது கிபி 12ஆம் நூற்றாண்டுல தோற்றம் பெற்றுன்னு சொல்றாங்க பிள்ளைகள். முதலாம் பராக்கிரமபாகு மன்னனால இது அமைக்கப்பட்டது. அப்ப இலங்கையில வரலாற்றை கற்கிறதுக்கு ஒரு சில மூலாதாரங்கள் பார்த்தனாங்க. இந்த வகுப்புன்ற இந்த வீடியோட முடிவில 3 கேள்வி கேட்பேன். அந்த 3 கேள்விக்கும் விட சொன்னார்கள் எனக்கு என்னுடைய வகுப்புல இலவசமாக பங்கு பெற்றதுக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு மாத காலம். ஸோ எப்ப நீங்க வீடியோ பாக்குறீங்களோ அந்த டைம்ல எனக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் Whatsappல அதுக்கு அடுத்த மாசம் உங்களுக்கான ஃப்ரீ இலவச சந்தர்ப்பம் வழங்கப்படும். ரைட். ஸோ 3 கேள்வி கேட்பேன், 3க்கும் சரியான விட சொன்னா. ரைட். அப்ப திருப்பியும் ஒருக்கா சொல்லிட்டு போறேன் பிள்ளைகள், இலங்கையின் வரலாற்றை கற்கிறதுக்கு சில மூலாதாரங்கள் உதவுது. ஒன்று தீபவம்சம், ரெண்டாவது மகாவம்சம், மூன்றாவது பொலன்னறுவை கல்விகாரை. தீபவம்சம் ஒரு இலக்கிய மூலாதார வகையைச் சேர்ந்தது. மகாவம்சமும் ஒரு இலக்கிய மூலாதார வகையைச் சேர்ந்தது. பொலன்னறுவை கல்விகாரை என்றது ஒரு கட்டடமா இருக்கிறதால அது தொல்பொருள் மூலாதாரம் என்ற வகைக்குள்ள வருது. தீபவம்சம் கிபி 4ஆம் நூற்றாண்டுல தோற்றம் பெற்றுன்னு சொல்றாங்க. மகாவம்சம் கிபி 5ஆம் நூற்றாண்டுல தோற்றம் பெற்றுன்னு சொல்றாங்க. பொலன்னறுவை கல்விகாரை கிபி 12ஆம் நூற்றாண்டுல தோற்றம் பெற்றுன்னு சொல்றாங்க. தீபவம்சம் யார் எழுதினு தெரியாது. மகாவம்சம் மகாவிகாரை சேர்ந்த மகாநாம தேரர் என்றவரால் எழுதப்பட்டது. பொலன்னறுவை கல்விகாரை யாரால் அமைக்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்டா முதலாம் பராக்கிரம மன்னனாலே அமைக்கப்பட்டது. சோ இவ்வளவு தான் பிள்ளைகள் இந்த இலங்கை வரலாற்றை கற்றறிய உதவுகின்ற மூலாதாரங்கள். அடுத்தது நாங்கள் படிக்க போற விஷயம் என்னன்னு கேட்டா வரலாற்றை கற்கிறதால கிடைக்கிற நன்மைகள் அல்லது பயன்கள்.
ரைட். இப்போ முற்காலத்துல நிகழ்ந்தவை தற்பொழுது முடிவுற்றிருப்பதால், அதாவது ஆரம்பத்தில் நடந்தது முடிஞ்சது. ஸோ அவை பற்றி கற்பதில் பயன் எதுவும் இருக்கான்னு கேட்டால் எஸ், பயன்கள் இருக்கு. முற்காலத்தில் நிகழ்ந்தவை நடந்து முடிந்தவைகளாக இருந்தாலும் அவற்றிலிருந்து நாம் பெறும் படிப்பினைகள், என்ன நடந்தன்றதை தெரிஞ்சு வச்சிருந்தா நாங்கள் இனிமேல் செய்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் என்ன செய்யலாம், அது திருத்தி அமைக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பிள்ளைகள், நீங்கள் ஒரு ரோட்டால போய் கொண்டிருக்க ஒரு பள்ளத்துல விழுந்து போனீங்கன்னு வைப்போம். ஆனா இன்னும் ஒரு தடவை அதே ரோட்டால போய் என்ன செய்வீங்க, அந்த பள்ளம் இருக்குன்னு தெரிஞ்சு விலத்தி போவீங்க. ஸோ இதே போலதான் நீங்க நடந்து முடிஞ்ச ஒரு சம்பவம் உங்களுக்கு அனுபவமா இருக்க போது, அதனால அதை அறிஞ்சு கொண்டு வச்சிருக்கிறீர்கள், அதனால நீங்கள் எதிர்காலத்தை திட்டமிடுவீங்கள். இது எல்லாருக்குமே விளங்குதா? ரைட். அப்ப படிப்பினைகள்லாம் நீங்க இருக்கிற விஷயம். அதே மாதிரி இலகுவாக உதாரணம் ஒன்றின் மூலம் விளங்கிக் கொள்ள முயல்வோம். விவசாயத்தின் பொருட்டு இன்று பயன்படுத்தப்படுகின்ற கிருமி நாசினி, ரசாயன உரம் என்பவற்றினால சூழல் மாசடைதல் என்று நாம் எதிர்நோக்கிற முக்கிய பிரச்சனையா இருக்கு. இப்போ முற்காலத்தில் இலங்கை கீழை தேசங்களுடைய தானிய களஞ்சியம் என்று சொல்லி அழைக்கப்பட்டதாம் பிள்ளை. முற்காலத்தில் இலங்கை என்று அழைக்கப்பட்டதாம், கீழை தேசங்களினுடைய தானிய களஞ்சியம் என்று சொல்லி அழைக்கப்பட்டதாம். இதற்கான காரணம் இலங்கையில் விவசாயம் சிறப்பான முறையில் நடைபெற்றமை ஆகும். அந்த காலத்துல விவசாயத்தினால சுற்றாடல் மாசடைவதற்கான எந்த விதமான சான்றுகளும் இல்லை. முற்காலத்தில் மக்கள் சுற்றாடல் மாசடையாது விவசாயத்தை மேற்கொண்டார்கள் என்பதை அறிவதன் மூலம் தற்காலத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற விவசாயத்தினால் ஏற்படும் சிக்கல்களை தீர்ப்பதற்கான வழிமுறையை கண்டறிந்து கொள்ள முடியும். இப்ப தற்காலத்தில் நாம் பார்க்கும் கேட்கும் விடயங்கள் நிகழ்வது எவ்வாறு என்பதை விளங்கிக் கொள்றதுக்கு வரலாற்றை பின்னோக்கி பார்த்தல் அவசியம் என்று சொன்னா வரலாற்றிற்காக திரும்பி பார்க்கிறது அவசியம். சிம்மாசனம் என்றது எவ்வாறானது என்று கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் ஒரு இருக்க மாதிரி கதிர மாதிரியான ஃபோம் மாதிரி அதுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு. அதைத்தான் நான் சிம்மாசனம்னு சொல்லி அரசர்களுக்கான ஸ்டைல்ல இருக்கு. ரைட். அடுத்தது பார்ப்போம் நாங்கள் எடுத்துக்காட்டாக நீங்கள் எழுதுவதும் எழுத்து எவ்வாறு எந்த விதத்தில் உருவானது என்ற வினா உங்களுக்கு இல்லை. நாம் எழுதுகிற எழுத்துக்கள் எல்லாமே எப்படி தொடங்கிச்சு, எப்படி ஆரம்பிச்சிருக்குன்ற கேள்வி இருக்கு. அன்றையில் உமது நண்பன் ஒருவன் இதனை பற்றி உங்களிடம் கேட்கலாம். சில நேரம் இது சம்பந்தமா உங்களோட ஃப்ரெண்ட் உங்கள்ட்ட கேட்கலாம். அதனை விளங்கிக் கொள்வதற்கு எழுத்துக்களின் வரலாற்றை நீங்க தேடி அறிய வேணும். இலங்கையில் எழுத்துக்கலைக்கு 2250 ஆண்டுகள் அளவிலான வரலாறு காணப்படுது பிள்ளைகள். தற்போது நாம் தமிழ் மொழியில் பயன்படுத்துகின்ற க என்ற எழுத்து இன்று எழுதப்படுவது போன்று எவ்வாறு படிப்படியாக முன்னேற்றம் அடைஞ்சதுன்றதை இந்த படம் உங்களுக்கு காட்டும். சொல்றேன், இந்த படத்தை பாருங்க.
ரைட்? இதுல காணாண்ட எழுத்து முந்தி பிளஸ் மாதிரி இருந்திருக்கு கிமி 250ல. கிபி 250ல கொஞ்சம் வளைஞ்சிருக்குது. பிறகு காணான்ற மேல ஒரு குறியா இருக்கு. பிறகு கிபி 1200ல இன்றைக்கு இருக்கிற மாதிரியான கிட்டத்தட்ட எழுத்தா வந்திருக்கு. அப்ப இப்படித்தான் காணான்ற எழுத்து வளர்ந்திருக்கு. அப்ப இதை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்க வேணும்னு சொல்லி சொல்லுவார். அதே மாதிரி முற்காலத்தில் வாழ்ந்த முன்னோர் அடைந்த வெற்றியை போல அவர்கள் தோல்வியை தழுவிய சந்தர்ப்பங்களையும் அறிவதன் மூலம் தற்காலத்தில் நாம் முகம் கொடுக்கின்ற சிக்கல்களுக்கு தீர்வு காண வழி ஏற்படும். அப்ப என்ன சொல்லுவாராம்? முற்காலத்தில் வாழ்ந்த முன்னோர்கள் அடைந்த வெற்றியை போல அவர்கள் தோல்வியை தழுவிய சந்தர்ப்பங்கள். அப்ப வெற்றியை மாதிரி தோல்வியை நாங்கள் அறிஞ்சு கொள்ளல எப்படி நாங்கள் அதுக்கு தீர்வு காணலாம்ன்றதை பற்றி நாங்கள் என்ன செய்யலாம், அறிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம அறிவின் ஒளியில் எதிர்காலம் எவ்வாறு அமைய வேண்டும் என்று சிந்திப்பதற்கும் அதன்படி எமது நாட்டினை எவ்வாறு முன்னேற்றலாம் என்பதை தீர்மானிப்பதற்கும் வரலாறு நமக்கு வழிகாட்டும். வரலாறை கற்பதனால் கிடைக்கும் பயன்கள் யாவை என்றொரு கேள்வி கேட்டா பிள்ளைகள், கடந்த கால நிகழ்வுகளிலிருந்து எதிர்காலத்தை நாங்கள் வழி அமைக்கலாம், வழி சமைக்கலாம், இல்லாட்டி திருத்தி அமைக்கலாம் உண்டு. ரெண்டாவது, கடந்த காலத்தில் நடைபெற்ற வெற்றியடைந்த இல்லாட்டி தோல்வியடைந்த விடயங்களை பற்றி அறியும் பொழுது எதிர்காலத்தை நாங்கள் திட்டமிட்டு சிக்கல்களுக்கு தீர்வு காண வழி ஏற்படுது. மூன்றாவது, பண்டைய காலத்துல இல்லாட்டி புராதன காலங்கள்ல காணப்பட்ட எழுத்துக்கலைகள், அதே மாதிரி வரலாற்று நிகழ்வுகள் முதலானவற்றை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். ரைட்? அதே போல எதிர்காலத்தை நாங்கள் திட்டமிட்ட ரீதியாக அறிவை பயன்படுத்தி சிந்திக்கிறதுக்கும் அதன்படி எமது நாட்டினுடைய நாட்டை முன்னேற்றத்துக்கும் வரலாறு உதவும் என்று சொல்லி நாங்கள் விட சொல்ல வேணும். ரைட்? வெவ்வேறுபட்ட மக்கள் குழுவினர் வாழும் சமூகம் ஒன்றில் அவரவர்களின் பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள் பிரதானமாக கொண்ட கலாச்சார அம்சங்களுக்கு மதிப்பளித்தலுடன் ஒற்றுமையுடன் சகவாழ்வை மேற்கொள்வதற்குமான ஆற்றல் வரலாற்றை கற்பதால கிடைக்கும். இதுவும் ஒரு முக்கியமான விடை. வரலாற்றை கற்பதனால் கிடைக்கின்ற நன்மைகள் யாவைன்னு சொல்லி கேட்கல. எல்லாருக்குமே விளங்குதா? இந்த விடையை நீங்கள் கட்டாயம் என்ன செய்யணும், ஃபுல்லா இந்த பந்தியில இருக்கிற விஷயத்தை நான் ஹைலைட் பண்ணே இல்லாம இருக்குது. நீங்க ஃபுல்லா என்ன செய்யணும், சொல்ல வேணும். எல்லாருக்குமே இது கிளியரா? அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், இதுவரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லி தந்த விஷயம் என்னன்னு கேட்டா, திருப்பியும் ஒருக்கா கதைக்கிறேன். வரலாறு ஒரு அறிமுகம் என்ற பாடத்தை பார்த்த நாங்கள். அதுல நீண்ட காலமா இந்த மனிதன் பூமியில வாழ்ந்தவனா அவன் எப்படி வாழ்ந்தான் என்ற சம்பந்தமா கதைச்சு நாங்கள். வரலாறு என்றால் என்னென்று கதைச்சு நாங்கள். முற்காலத்தில் வாழ்ந்த மக்கள் பற்றிய தகவல்களை தேடி அறிந்து அவற்றை விளக்குறது வரலாறுன்னு சொன்னாங்கள். அதே மாதிரி அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்த நாங்கள், இந்த புராதன காலத்தில் இருந்த விடயங்கள் தொடர்பிலான விஷயங்களை அறிஞ்சு கொள்ள உதவுகின்றதை என்ன என்னென்று பார்த்த நாங்கள். அதைத்தான் நாங்கள் வரலாற்று மூலாதாரம் என்று சொல்லி சொன்னாங்கள். அதாவது வரலாறு பற்றிய அறிவினை பெற்றுக்கொள்வதற்கு உதவுகின்ற இவை, வரலாற்று பற்றின அறிவினை பெற்றுக்கொள்வதற்கு உதவுகின்ற அனைத்தையும் வரலாற்று மூலாதாரங்கள் என குறிப்பிடலாம். என்ன அப்ப இந்த வரலாற்று மூலாதாரங்களை நாங்கள் ரெண்டா பிரிச்சு படிக்கலாம். ஒன்று இலக்கிய மூலாதாரம், ரெண்டாவது தொல்பொருள் மூலாதாரம். இலக்கிய மூலாதாரம் என்றா என்ன? எழுதி பாதுகாக்கப்பட்ட விடயங்கள், எழுதி வச்ச விஷயங்கள். தொல்பொருள் மூலாதாரம் என்றா என்ன? இது பயன்படுத்தி எஞ்சிய கட்டடங்களோ சிதைவுகளோ, புராதன காலத்தில் பயன்படுத்தி எஞ்சிய வேறு பொருட்களோ, மனித எலும்புக்கூடுகளோ, கல்வெட்டுக்களோ, இதுகள் எல்லாமே தொல்பொருள் மூலாதாரத்துக்கான உதாரணம். அதே மாதிரி உதாரணம் பார்த்து நாங்கள் இந்த அட்டவணையின் படி. அதுக்கு பிறகு காய்ச்சம் வரலாறை படிக்கிறதால என்ன நன்மை கிடைக்கும்னு சொல்லி, ரைட். அப்ப வரலாற்றை படிக்கிறதால பல படிப்பினைகள் கிடைக்கும். அதே மாதிரி இலங்கை மாதிரியான இல்லாட்டிக்கு இந்த ஏற்கனவே இருந்த ஏற்கனவே வாழ்ந்த மக்களுடைய சாதனைகளை அறிஞ்சு கொள்ளலாம். அதே மாதிரி சுற்றாடல்கள் தொடர்பிலான விழிப்புணர்வுகளை வளர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி இந்த வரலாற்றில நாங்கள் என்ன சொன்னாங்கள், எழுத்துக்களினுடைய வரி வடிவங்களை பண்டைய காலத்துல எப்படி இருந்ததை அறிஞ்சு கொள்ளலாம். வெற்றிய மாதிரியே தோல்வியை தழுவிய சந்தர்ப்பங்கள் இருந்து நாங்கள் எப்படி அதை மீளலாம் என்ற சிக்கல்களுக்கு தீர்வு காணலாம். அதே மாதிரி வரலாறு என்றது சிந்திக்கிறதுக்கும் எங்களோட நாட்டை முன்னேற்றத்துக்கும் பயன்படும் என்று சொல்லியிருக்கிறோம். வெவ்வேறுபட்ட மக்கள் குழுவினர் வாழும் சமூகம் ஒன்றில் அவரவர்களின் பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகளை பிரதானமாக கொண்ட கலாச்சார அம்சங்களுக்கு மதிப்பளிக்கிறதோட ஒற்றுமையுடன் சகவாழ்வுடன் மேற்கொள்வதற்கான ஆற்றல் வரலாற்றை படிக்கிறதால கிடைக்கும் என்று சொல்லி முடிச்சிருக்கிறோம். சோ அந்த வகையில இன்றைக்கு நாங்கள் ஒரு பகுதி பார்த்து நாங்கள் தொடர்ச்சியா இந்த யூடியூப் சேனலை கண்டினியூஸா பாருங்க. இதுக்கு அடுத்த வீடியோல நாங்கள் வரலாற்று காலத்துல எப்படி அளவுறதுன்னு சொல்லி பார்ப்போம். இது ஒரு குட்டி பகுதி, இது முடிஞ்சா எங்களோட பாடம் முடியும். ஸோ வரலாற்று காலத்தை எப்படி அளவிடுவது தொடர்பில நாங்கள் அடுத்த பகுதியில பார்ப்போம். நன்றி, வணக்கம் பிள்ளைகள். தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி.